ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கறது அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருமே வந்து இந்த திருமண வாழ்க்கையில், அதாவது கல்யாணம் நடக்கும்போது வந்து கேள்விப்படுற ஒரு வார்த்தையாக தாங்க இருக்குது. இந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது யாரும் பெருசாக இன்றைக்கி வரைக்கும் விளக்குன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய சர்க்கிளில் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருந்ததி அப்படின்றது நிலையானது அப்படின்றது தமிழில் வந்து அதோடைய அர்த்தங்க. மெட்டின்றது வந்து ஒரு பெண் திருமணமாகும்போது தன்னுடைய ஆண் இருக்கா இல்லையா, அந்த கணவன் இருக்கார் இல்லையா, ஆணுடைய மரியாதையும் அந்த கௌரவம் அந்த குடும்பத்துடைய எல்லா விஷயத்தையும் அந்த பெண்ணுடைய காலுக்கு அடியில் மெட்டியாக வந்து போட்டிருக்கான் அப்படின்றது தான் சொல்லப்படுற ஒரு விஷயமாகவும், அம்மின்றது வந்து அன்றாட உபயோகப்படுத்துகிற ஒரு விஷயமாகவும், பொட்டு வைக்கிறது வந்து தினமும் நம்மளுடைய ஆன்மாவை, உயிரை, நம்மளுடைய சிரசை வந்து தூண்டவே நம்மளை வந்து பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு. அது மட்டுமே இல்லாமல் தாலியை வந்து இதயத்தை உரசி கொண்டே இருக்க மாதிரி ஒரு தாலி வந்து பொதுவாக பெண்களுக்கு வந்து நம்ம கட்டுவோம். அது எதுக்கு அப்படின்னா, அந்த பெண்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அது உரசும் போது நம்மளோட நம்ம வந்து ஒரு தாய்மையானவ, நம்ம ஒரு பெண்மை, நமக்கு வந்து இது எல்லாத்தையும் தாண்டி மற்றவங்களுடைய மனைவி அப்படின்ற ஒரு உணர்ச்சி எப்போவுமே இருக்கணுன்றதுக்காக தாங்க அந்த காலத்துல இந்த மாதிரி வகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரப்போகிற காலங்களில் நம்ம உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. Thank you, thank you, thank you.